தேர்தல் வந்துடுச்சு, தேர்தலுக்கு பணம் வேணும்னு அருண்குமார் வந்து அவர் பேரில் நாங்கள் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னே இந்த தொரப்பாடியில் ஒரு அறுபது சென்ட்டு நிலம் வாங்கி வச்சுருந்தோம், காம்பவுண்ட் போட்டு வச்சுருந்தோம். இல்லை அதை கொடுத்தடலாம் அண்ணு ப பதினோரு கோடிக்கு அவர் பதினொன்று கோடி அவங்க பன்னெண்டு சொன்னார், அவங்க பதினோரு கோடி கேட்டாங்க. எங்கிட்ட வந்து சன்னு, என்னுடைய சன் கேட்டார், இதுபோல் பதினொன்று டு பன்னெண்டு கொடுத்துடலான்னு. நான் சொன்னேன், தேர்தலுக்கு தானே பண்ணணும்னு நினைக்கிறேன், அது வேண்டாம், தொகுதி மக்களுக்கு அதை இலவசமாக கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு நாளை தினம் இலவச திருமண மண்டபத்தை அடிக்கல் நாட்டு விழா செய்கிறோம். அந்த நிலம் மட்டும் பன்னெண்டு கோடி ரூபாய். அதுக்கு மேலே நாங்கள் பள்ளி நாங்கள் இந்த ஒரு க மண்டபம் கட்டினோம், டைனிங் ஹால் கட்டினோம். அதற்கு அடுத்து ஒரு மினி மருத்துவமனை கட்ட போகிறோம் ரெண்டு. அடுத்து என்றைக்குமே எந்த மக்களுமே அங்கே வந்து நாங்கள் ஒரு சார்ட்டை ரெடி பண்ணுற போகிறோம், கம்ப்யூட்டர்ஸ் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி வேர்ல்டில் எங்கெங்கே என்னென்ன ஜாப், இந்தியாவில் எங்கெங்கே என்னென்ன ஜாப், பப்ளிக் அண்டர்டேக்கிங் கமிட்டியில் நிறுவனங்களில் எங்கென்ன ஜாப், அதே போல் ப்ரைவேட் கம்பெனிகளில் என்னென்ன ஜாப் இருக்குது, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து அங்கே ஒரு நாலஞ்சு கம்ப்யூட்டர் போட்டு அதை இளைஞர்கள் எதிர்காலத்தில் தெரிஞ்சிட்டோம். டே டு டே அவங்க அப்ளிகேஷன் போடலாம். அதுக்கு வேண்டிய ஸ்டாஃபை நாங்கள் நியமிக்க போகிறோம். அது போன்று அந்த பணியும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கரா கிட்ட இருக்குது. அதனால் இந்த மூன்று முக்கியமான பணிகளை நாளை தினம் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற இருக்கிறது. அதில் வந்து மத்திய பிரதேசத்தில் மூணு முறை முதலமைச்சராக இருந்த முதல்வர் அவர்கள் நாளை தினம் அடிக்கல் நாட்டு விழா செய்கிறார். முடிஞ்ச பக்கத்தில் இருக்க இளைஞர்கள் அதில் கலந்துக்கலாம். ஏன்னா ஒரு இந்த மண்டபம் மூ மூணு நாலு லட்ச ரூபா வாடகை இருக்கும், ரெண்டு லட்ச ரூபா வாடகை இருக்கும். இதில் நாங்கள் முக்கால்வாசியாவது கட்டி கொடுப்போம். அது இலவசமாக எல்லாருக்கும் கொடுக்குறோம், நோ ஃபீஸ். அது இலவச திருமண மண்டபம் தான் அந்த பேர். ஆகவே அந்த நல்ல செய்தியும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லி, தமிழ் இந்தியாவிலே இந்த தேர்தல் வருகிறது. இந்த வெற்றி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலில் தாமரையில் நம்ம நின்னோம். நான் போட்டிக்கிட்டேன், மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வேலூரில் வந்து ரெட்டையில என்னை நிற்க சொல்லி அதிமுக தலைமை கேட்டாங்க. நான் சென்ற முறை ரெட்டையில் நின்னேன். அந்த தேர்தல் எல்லாரா கூட நடக்கும்போது நடந்திருந்தால் அதில் நான் வெற்றி பெற்றிருந்தாலும் அஞ்சு வருஷம் நான் பதவியில் இருந்திருப்பேன். அந்த தேர்தல் நின்று போச்சு. ரெண்டாவது தேர்தல். மூணாவது ஏப்ரல் மாதம் வந்து ஆகஸ்ட் அஞ்சு நடந்தது. அதில் எட்டாயிரம் ஓட்டுல நான் தோல்வி விட்டுறேன். அதனால் இந்த முறை பாரதிய ஜனதா சின்னமான தாமரையிலே புதிய நீதி கட்சி போட்டியிட இருக்கிறது.
அதில் உங்களது ஆதரவையும் அன்பையும் நீங்கள் அந்த இயக்கத்திற்கு, அந்த சின்னத்திற்கு காட்ட வேண்டும் என்றும், பாரத பிரதமர் மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை ஒரு வல்லரசு நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பதிமூன்றாவது இடத்திலே இருந்த பொருளாதாரத்தை உலக அரங்கிலே ஐந்தாவது இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டு காலத்திலே நம்ம மூன்றாவது இடத்திற்கு இந்தியா செல்ல இருக்கிறது. ஆகவே வான்வெளியிலும் நாம் முன்னேறி இருக்கிறோம். ஐடி துறையிலே உலகத்திலே நாம் முதல் முதல் இடத்திலே இருக்கிறோம். அப்படி உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்தியாவை மீண்டும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்கு உங்களுடைய அன்பான துணையை, அன்பான வேண்டுகோளை நான் உங்களுக்கு அளித்து இந்த வேலை வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒன்றை மட்டும் மறந்துவிடக்கூடாது. ஹெச்ஆர் சனிக்கிழமை வந்து வேலை செஞ்சாங்கல்ல, நீங்களும் உங்கள் வேலைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பில் உன்னிப்பாகவும் தூய எண்ணத்தோடும் கொஞ்சம் கடினமான உழைப்போடும் பண்ணால் அந்த கம்பெனி இன்னும் மேலே வளரும். அந்த கம்பெனி வளர்ந்தால் உன்னுடைய சேலரி வளரும். நீ சேலரி வளர்ந்தால் உன்னுடைய ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ இருபதாயிரம் பதினெட்டாயிரம் வாங்குறீங்களா, இருபத்தஞ்சாயிரத்துக்கு போகலாம் ரெண்டு வருஷத்தில். இன்னும் அஞ்சு ஏழு வருஷத்தில் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போகலாம். ஆகவே அந்த நீங்கள் செல்கிற கம்பெனிக்கு சேர்ற கம்பெனிக்கு ஆனஸ்டாவோ டெடிகேட்டாவோ நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா கம்பெனி முன்னேறும், நீங்களும் முன்னேறுவீர்கள் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய அத்துணை நண்பர் எத்தனை திட்ட கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இதில் இன்வால்வ் ஆகி பல்கலைக்கழகத்தை டீம் வேலை செஞ்சுருக்கு. நூறு பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வருகை தந்த இருக்க அத்துணை பேருக்கும் நன்றி தெரிவித்து, வேலை கிடைக்காதவர்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கி பதிவு பண்ணவங்க வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு, வேலை கிடைச்சவங்க ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது. அப்போ இன்னும் ஆயிரத்தி இரநூறு பேருக்கு வேலை கிடைக்கல தானே. இந்த ஆயிரத்தி இரநூறு பேரும் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் என்னால் எதுவும் பண்ண முடியாது. தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு மாதத்தில் மீண்டும் இந்த வேலை வாய்ப்பு முகாம்கள் தொடர்ந்து நடைபெறும் என்பதை, வேலை கிடைக்காதவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.